டியர் டீம் வணக்கம், விஜயபிரியா பேசுகிறேன். ஒரு மிக முக்கியமான ஒரு சந்தோஷ தருணம் கூட சொல்லலாம். ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருந்து, ட்ரெயினராக இருந்து, ஒரு கன்சல்டண்ட்டாக இருந்து, அதையும் தாண்டி சில புத்தகங்கள் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கு. ஸ்டீவ் ஜாப்ஸோட ஒரு புத்தகம் வந்து இல்லை அப்படின்னா நான் இன்னைக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அதைத்தான் நான் என்னை மாற்றிய ஸ்டீவ் ஜாப்ஸ்னு ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். இன்னைக்கு என்ன சந்தோஷமான தருணம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது அப்படின்னா, நம்மளுடைய முதல் புத்தகம் வந்து நம்ம வந்து ஆகஸ்ட்ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஒரு எப்பயுமே ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணும்போது எத்தனை வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கூட புது முயற்சி அப்படின்னும் போது நமக்கு ஒரு பட்டர்ஃப்ளை லைட்டாக பறக்கும் அடி வயிற்றுல, ரைட்டா? பட் எனக்கு அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்குது. ஒரு சேலஞ்சஸை நோக்கி நம்ம போகும்போது மக்கள் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க, ரெகக்னைஸ் பண்ணுவாங்க, அதை எப்படி அதோட ஃபீட்பேக் எப்படி இருக்கும், அதை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நான் தைரியமாக எதிர்கொள்கிறேன் ஒவ்வொரு விஷயத்தையும். நாம் நியாயமாக நேர்மையாக தைரியமாக செய்கிற எந்த ஒரு விஷயமும் ஃபெயிலியர் ஆகாது. நீங்கள் உண்மையாலுமே என் மேலே வச்ச நம்பிக்கைக்கு நன்றி. புக்கு நிறைய ஆர்டர்ஸு நீங்கள் உண்மையாலுமே நான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் நம்பர் ஆஃப் ஆர்டர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் புக்ஸ் எல்லாமே டெலிவரி பண்ணிட்டோம். சீனியரிட்டியில் போயிட்டு இருக்கு. செகண்ட் ஆர்டர் வருது, வர ஃப்ரைடே வந்துருது. மண்டேல இருந்து நம்ம டெஸ்பாச் ஸ்டார்ட் பண்றோம். செகண்டாக பண்ணும்போது ஆகஸ்ட்லேருந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். யார் யார் சீனியரிட்டியில பண்றாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து வெளிநாடுகளுக்கு நம்ம பண்றோம். ஏன்னா அது போய் சேர்றதுக்கு லேட் ஆகும். லோக்கல்ல இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் 1 டே 2 டேஸ்ல போயிடும். ஃபாரின் போது கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? அதனால நம்ம முதல் வந்து என்ஆர்ஐ கஸ்டமருக்கு நம்ம ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம். சீனியாரிட்டி வைஸ் வந்துகிட்டே இருக்கு. செகண்ட் பேட்ச் வருது. இன்னும் ஒரு சந்தோஷத்தை நான் சொல்லுவோம் அப்படின்னா, செகண்ட் பேட்சுக்குமான ஆர்டர் ஆல்ரெடி எடுத்தாச்சு. இப்போ தேர்ட் பேட்சுக்கான ஆர்டர் போயிட்டு அதுலேயுமே 77+ புக்ஸ் வந்து நம்ம ஆர்டர் வந்திருக்கு. இதை எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஒரு நண்பனா, சகோதரனா, ஒரு சக பயணியா உங்களுக்கு சொல்றது ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க என் மேல் வச்ச நம்பிக்கைக்கு நான் வந்து கடைசி வரைக்கும் உங்களோட இருப்பேன். நான் எப்பயுமே இந்த யூடியூப் வீடியோஸ்ல சொல்றதுதான். நான் வந்து நல்லா இருந்தேன், பிஸ்னஸ் ஆரம்பிச்சு மிக கேவலமா தோற்று போனேன். அதுல இருந்து எப்படி மீண்டு வந்தேன், தங்க நேரமும் ப்ளஸ் என்னோட குரு கொடுத்த அறிவுரைகளும் இன்னமும் என்னோட அவங்க பயணிக்கிறது, அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை நான் செஞ்சுட்டு இருக்கேன். அதனால வாழ்க்கை மாறி இருக்கு, மாறிட்டு இருக்கு. நிறைய பேரோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிருக்கு. 1000த்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களை வந்து நம்ம இந்த கோல்டன் அவர் மூலம், அந்த ட்ரைனிங் மூலம் உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் மொத்தம் 1200 வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம் 2 சேனல்ல. அது மட்டும் இல்லாம நம்ம அதிகாலை இந்த டெலிகிராம் குரூப்ல 10,000 ப்ளஸ் பீப்புள் இருக்காங்க. அது இல்லாம சில பர்சனல் குரூப்ஸ்ல நான் வந்து ஒரு 1000த்திற்கு மேற்பட்ட தொழில் முனைவர்களுக்கு நான் வந்து என்னால் முடிந்த சில விஷயங்களை நான் பண்ணிட்டு இருக்கேன். இதற்கெல்லாம் நான் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கும் என் குருவுக்கும் நன்றி சொல்றேன். நீங்கள் என் மீது வைத்த நம்பிக்கைக்கு நான் தலை வணங்குறேன். இந்த புக்ஸ் இந்த அளவுக்கு ஆர்டர் வரும் நான் எதிர்பார்க்கல. உண்மையாலுமே நம்ம பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சேன். பட் ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பி இதை பண்ணீங்க. பட் இப்பயும் நான் சொல்றேன், ஒரு செட்டு வந்து வெளியில போயிடுச்சு, ஒரு செட்டு இப்போ வந்து வரப்போகுது, இன்னொரு செட்டு ஆர்டர் போயிட்டு இருக்கு. பட் இந்த புத்தகத்தை வாங்கினவங்களுக்கும் வாங்க போறவங்களுக்கும் நான் ஒன்று சொல்றேன், எதுவுமே புத்தகம் அல்ல, அது உங்களை வாழ்க்கையை மாற்ற வந்து ஒரு கருவி. அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க அதுதான் முக்கியம். அதனால நான் வந்து தனித்தனியா ஒரு 100 பேர் கொண்ட குரூப்ஸா கிரியேட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் யாரெல்லாம் இந்த புத்தகம் வாங்கியிருக்கா, யாரெல்லாம் கோல்டன் அவர் டைரி ஆர்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் குரூப் ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்ச சில பிசினஸ் ஸ்ட்ராட்டஜிஸை நான் சொல்லி தரலான்னு இருக்கேன். இது வந்து யார் வந்து கோல்டன் அவர் டைரியும் பிளஸ் மணிமந்திரா புத்தகத்தையும் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் குரூப்பை கிரியேட் பண்ண சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தா திருப்பி இந்த 10,000 ப்ளஸ்க்கு இருக்கிற இந்த டெலிகிராம் குரூப் மாதிரி போயிடும். அதில் எத்தனை சதவீத மனிதர்கள் வந்து டெய்லி காலைல அஃபர்மேஷன் சொல்றாங்க, கிராட்டிடியூட் பண்றாங்க. பண்றவங்கள நான் பாராட்டுறேன், பண்ணாதவங்கள பண்ண சொல்றேன். அது போல இன்னும் ஒரு நல்ல நியூஸோட உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புறேன். யார் யார் புத்தகம் வாங்கினீங்களோ அவங்களுக்குலாம் நன்றி. அடுத்தது புதுசாக ஒரு குரூப் கிரியேட் பண்ணி எனக்கு தெரிஞ்ச பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியை சொல்லித்தர போறேன். எந்த ஒரு வணிக நோக்கமும் இல்லாம அதற்கு பேசிக்கலாக நான் வந்து யார் யார் கோல்டன் அவர் டைரியும் பிளஸ் மணிமந்திரா புத்தகத்தையும் ஆர்டர் பண்ணாங்களோ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க என் மேல வச்ச நம்பிக்கைக்கு நான் அவங்களுக்கு செய்யறதுக்கு ஏதாவது பலனா இருக்கும், பயனா இருக்கும் நம்புறேன். மீண்டும் ஒரு முறை பிரபஞ்சத்திற்கும் என் குருவுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.